அண்மையிலே கல்முனையிலே முஸ்லிம் பயங்கரவாதிகள் தீவிரவாத குழுக்கள் இருக்கின்ற ஒரு செய்தி வெளிப்ப வெளிவந்திருக்கிறது. முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே கௌரவ தவிசாளர் அவர்களே, கடந்த வரலாற்று காலங்களை பார்க்கின்ற போது நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயங்கரவாதத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அதிலே நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் என்பதனை அரசாங்கத்துக்கும் கௌரவ தவிசாளர் அவர்களுக்கும் நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். கல்முனை மக்களை பீதியாக்கும் நோக்கத்துடன் இவ்வாறான செய்திகள் பரப்பப்படுகின்ற போது புனித ரமலான் மாதத்திலே இனங்களுக்கிடையிலே பிரச்சனை வரக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் முஸ்லிம் சமூகம் பயங்கரவாதிகளை அப்படியே உங்களுக்கு தெரியும், சஹ்ரானுடைய விடயத்தை சாய்ந்தமருது மண்ணிலே சாய்ந்தமருது மக்களை பிடித்து கொடுத்தார்கள். அட்டாளைச்சேனைக்கு வந்தபோது அட்டாளைச்சேனை மக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தார்கள். அது மாத்திரமல்ல, கடந்த கால பயங்கரவாத சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்ற போது விடுதலை புலிகள் ஆயுதத்தை போராடி கொண்டிருந்த போது விடுதலை புலிகளால் அரசாங்க இராணுவத்தால் சுடப்படுகின்ற விடுதலை புலிகளுடைய சடலங்களை விடுதலை புலிகள் அவருடைய குடும்பத்தினர்கள் பாரமெடுத்தார்கள். அதேபோன்று ஜேவிபியினருடைய சடலங்களை இராணுவத்தால் சுடப்பட்ட சடலங்களை அரசாங்க அரசாங்கம் அவங்க மக்கள் அவர்களுடைய மக்கள் குடும்பத்தினர் கையளித்தார்கள். ஆனால் முஸ்லிம் சமூகம் சஹ்ரானுடைய சஹ்ரானுடைய குண்டை வைத்த யாருடைய சடலங்களையும் பாரமெடுக்கவில்லை. இதிலிருந்து முஸ்லிம் சமூகம் பயங்கரவாதத்தோடு தொடர்பில்லை என்பதை இந்த சபையிலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.